அதானி குழுமத்திற்கும் தமிழக அரசுக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளில் எந்தவிதமான ஒப்பந்தங்களும் செய்யப்படவில்லை இது தொடர்பான எந்தவிதமான கருத்துக்களையும் தன்னிடமும் அதிகாரிகளிடமும் கேட்டு தெரிந்து கொண்டு பின்னரே ஊடகங்கள் செய்தியாக பதிவிட வேண்டும் என அமைச்சர் செந்தில் பாலாஜி கரூரில் பேட்டி காய்கறி மார்க்கெட்டினுடைய கட்டுமான பணிகள் குறிப்பாக ஏறத்தால் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட காமராஜ் மார்க்கெட் இது நீண்ட நாட்களாக இந்த பகுதியில் கடைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் வணிகம் செய்யக்கூடியவர்கள் புதிதாக எங்களுக்கு கட்டிடங்கள் கட்டப்பட வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து மனு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றவுடன் ஆறு கோடி எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதிகளை ஒதுக்கி அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு குறிப்பாக இந்த இடத்தில் நூற்றி அறுபது கடைகள் அமைப்பதற்கான வடிவமைப்புகள் செய்யப்பட்டு பணிகள் மிக விரைவாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன இது நூற்றி அறுபது கடைகளில் நூற்றி இருபத்தி மூன்று கடைகள் இப்பொழுது பணிகள் முடிந்திருக்கின்றன ஏதம் இருக்க மீதம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு கடைகளுக்கு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் பணிகள் முடிக்கப்பட்டு ஜனவரி முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய வணிக பெருமக்களுடைய பயன்பாட்டிற்கு இந்த கடைகள் ஒப்படைப்பு செய்யப்பட உள்ளன எனவே இந்த பணிகளை பொறுத்தவரை நீண்ட ஆண்டுகளுடைய கோரிக்கை அந்த கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் அவர்கள் ஆறு கோடி எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதிகளை கொடுத்து இந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இனி இது மாதிரி நிறையா பணிகள் கரூர் மாவட்டத்தில் நடந்துட்டுருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் மீன் மார்க்கெட்டில் தொடங்கி நூலகம் புதிய பேருந்து நிலையம் அது நீதிமன்ற வழக்கு இருக்கிறதால அந்த பணி நடக்காமல் இருக்கு இது போன்ற பணிகள் மகளிர் தங்கும் விடுதி அதற்கு அந்த கட்டிடங்கள் தேர்வு செய் அந்த இடிக்க வேண்டிய சூழல் வந்து பழைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தினுடைய அந்த இடம் அதையும் அரசினுடைய ஒப்புதலை பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த பணிகளும் விரைவாக தொடங்க இருக்கின்றன எனவே கரூர் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது முதலமைச்சர்கள் தொடர்ந்து நிதிகளை கொடுத்து திட்டங்களை கொடுத்து அந்த பணிகளையும் விரைவுபடுத்த வேண்டும் என்று தொடர்ந்து ஆய்வுகளை நடத்தி உத்தரவுகளை வழங்குகின்றார்கள் விரைவாக பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன மினி டைடல் பார்க் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வார காலம் அல்லது பத்து தினங்களுக்குள்ளாக இடங்கள் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் மாவட்ட ஆட்சியரோடு பேசிக் கொண்டிருக்கின்றோம் அரசு நிலங்கள் என்பது கரூர் மாவட்டத்தில் மிக குறைவாக மிக மிக குறைவாக இருக்கின்றன போதிய அளவு அரசனுடைய திட்டங்களுக்கு தேவையான அரசு நிலங்கள் இல்லாமல் இருக்கின்றன எனவே அதை போக்கக்கூடிய வகையில் புதிய இடங்கள் தேர்வு செய்யக்கூடிய பணிகளை மாவட்ட ஆட்சியர்களோடு இணைந்து செய்து கொண்டிருக்கின்றன விரைவில் அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு அரசினுடைய அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டது அதானி மேலே வந்து வழக்கு பதிவு அமெரிக்கா ஒரு நிமிஷம் அது சம்மந்தமாக இல்லை காலையிலேருந்து நான் கூட சோசியல் மீடியா சில எல்லாம் பார்த்தேன் அதாவது பல மாநிலங்கள் அதில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டதில்லை தமிழ்நாடும் ஒருவரி சேர்க்கப்பட்டிருக்கின்றன சிலர் சா சோசியல் மீடியாவில் அதையும் அந்த கருத்துக்களையும் பதிவிட்டிருக்காங்க தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்தவரை அதானி நிறுவனத்தோடு எந்த விதமான வணிக ரீதியிலான தொடர்புகளும் கடந்த மூன்று ஆண்டுகளாக இல்லை அதை முதல்ல தெளிவுபடுத்த வணிக ரீதியான தொடர்புகள் எந்த வகையிலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதானி நிறுவனத்திற்கும் இல்லை தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி ஆட்சி பொறுப்பேற்று தமிழ்நாட்டினுடைய மின் தேவையை கருத்திலே கொண்டு மத்திய இருக்கக்கூடிய மத்திய மின்சாரத்துறையோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளோடு ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டன அந்த நிறுவனத்தோடு தான் தமிழ்நாடு மின்சார வாரியம் புனிந்துணர்வை செய்திருக்கின்றன குறிப்பாக சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட் இது மத்திய அரசனுடைய நிறுவனம் அந்த நிறுவனங்கள் தான் யாரெல்லாம் உற்பத்தி செய்கிறார்களோ அவர்கள் அந்த நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்து கொண்டு அந்த நிறுவனம் மற்ற மாநிலங்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்டு விலை இறுதி செய்யப்பட்டு அதன் பிறகுதான் அந்த அரசு மத்திய அரசு நிறுவனம் அந்தந்த மாநிலங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்வார்கள் அந்த வகையில் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட் நிறுவனத்தோடு தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் அளவிற்கு கொள்முதல் செய்வதற்காக இருபத்தைந்து ஆண்டுகள் கொள்முதலுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றன எனவே அது மிக குறைந்த விலைக்கு இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு பைசா அளவிலே கொள்முதல் செய்வதற்கு மிக குறைந்த விலையில் மிக மிக குறைந்த தெரியும் ஏடிஎம் கேசியில் ஏழு ரூபாய் ஒரு பைசா கொள்முதல் செஞ்சாங்க அதே மின்சாரம் சோலார் உற்பத்தி மின்சாரம் வந்து ரெண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு பைசா கொள்முதல் செய்வதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதுவும் வந்து சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட் மத்திய எரிசக்தி துறையினுடைய ஒரு அங்கம் அதனுடைய நிறுவனம் அதில் தான் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறேன் ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதானி நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் எந்த விதமான நேரடி தொடர்பும் இல்லை இதை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் கிடைக்கப்பட்ட புகார்கள் நடவடிக்கை ஏறத்தாழ வந்து தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு புகார்களுக்கு வரக்கூடிய புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றன மீதம் இருக்கக்கூடிய புகார்களுக்கு விரைந்து தீர்வு காணப்பட வேண்டும் என்று மனு முதலமைச்சர்கள் ஆய்வுக் கூட்டங்களை உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள் அந்த பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்கிறது இப்போ கணவதி என்னை கேட்டதனால் நான் அந்த கருத்துக்களை சொல்கிறேன் சோசியல் மீடியாவாக இருக்கட்டும் அல்லது தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும் அதனால் தொலைக்காட்சியில் நீங்கள் வந்து யூடியூப்லயா இருக்கட்டும் இல்லை ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும் போடக்கூடிய கார்டு உங்களுடைய செய்தி நிறுவனங்கள் போடக்கூடிய கார்டுகள் கூட அது சிலர் ஒரு சிலர் அந்த கார்டுகளை போட்டுருக்காங்க அது முதல்ல தெளிவுபடுத்திங்க எந்த விதமான தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதாணி நிறுவனத்தில் அதானிய நிறுவனத்தின் மீது சொல்லப்பட்டுக்கின்ற குற்றச்சாட்டுகள் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை அது முதல்ல தெளிவுபடுத்திங்க அது எதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடத்தில் கேட்கலாம் இல்லை இன்னும் சந்தேகம் இருந்தால் எங்கள் அதிகாரிகிட்ட கேட்கலாம் சிஎம்பியிட்ட கேட்கலாம் செக்ரட்டரிக்கிட்ட கேட்கலாம் அதெல்லாம் அரசாங்கம் இதை தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கட்டும் அந்த நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது அந்த வழக்கு யார் பின்னாடி இருந்து தாக்கல் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும் யார் தாக்கல் செஞ்சாங்க அந்த பணி நடக்கக்கூடாது அப்படின்னு முட்டுக்கட்டை போடுறாங்க ஏன் நூலகத்துக்கு கூட ஒரு பிரம்மாண்டமான நூலகம் திருவள்ளூர் விளையாட்டு மைதானத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் அவருடைய வாய்ப்பு அதை பய எதிர்பார்த்து காத்திருக்காங்க விரைவில் அந்த நூலகம் திறந்தால் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் வசதியாக இருக்கும்ன்ட்டு அதையெல்லாம் முடக்கக்கூடிய வகையில் அதுக்கும் சில முட்டுக்கட்டைகள்லாம் போட்டாங்க நீதிமன்றம் வரைக்கும் கூட போனாங்க நீதிமன்றத்தில் ஆணைகளை பெற்று அரசனுடைய ஒப்புதலை பெற்று அந்த பணி விரைவாக தொடங்க இருக்கின்றோம் எனவே பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை நீதிமன்றத்தினுடைய விசாரணை முடிந்து வள தீர்ப்பு வருவதற்கு காத்திருக்கின்றோம் தீர்ப்பு வந்தவுடன் நல்ல தீர்ப்பு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம் தீர்ப்பு வந்தவுடன் கண்டிப்பாக அந்த புதிய பேருந்து நிலையம் விரைவாக முடிக்கப்பட்டு மனு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அந்த புதிய பேருந்துகளையும் மக்களுடைய பயன்பாட்டில் கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்காக காத்திருக்கோம் நமக்கு தேவையான அளவுக்கு இப்போ கையிருப்பு இருக்கு தேவையான அளவுக்கு நிலக்கரி கொள்முதல் வந்து நம்ம தயாராக இருக்கோம் என்ன உற்பத்திக்கு தேவையோ அதில் தயாராக இருக்கும் இப்போ கோடை காலம் இல்லை அந்த அளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு இப்போ நிலக்கரி கையிருப்பு இருக்கு ஒரு கருத்தை நீங்கள் இதை தெளிவுபடுத்தி நன்றி மேல மேலப்பாளையம் கோயம்பள்ளி பாலம் என்பது ஏற்கனவே நாங்கள் பல முறை உங்களிடத்தில் சுட்டி காட்டிக்கிறோம் நீங்களும் அந்த கேள்விகளை கேட்டிருக்கீங்க அது சாலையோடு சேர்த்து அந்த பணிகளை செய்வதற்காக முதலில் திட்டம் வடிவமைக்கப்பட்டது அந்த திட்டத்தை மாற்றி சுற்றுவட்டசாலைகளுக்கு அதிகமான நிதிகள் தேவை என்பதால் அதை பிரித்து கோயம்பள்ளி மேலப்பாளையம் பாலத்தை மட்டும் தனியாக பிரித்து இறத்தால தொள்ளாயிரம் மீட்டர் அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு சாலை அமைத்து அந்த பாளையத்தினுடைய இணைப்பு சாலைகளை அமைத்து பாலம் பொதுமக்களுடைய பயன்பாட்டை கொண்டு வருவதற்கான கருத்துரு தயார் செய்யப்பட்டு விரைவில் அந்த பணி தொடங்க இருக்கின்றோம் அந்த ஒரு கிலோமீட்டர் தொள்ளாயிரம் மீட்டர் அளவுக்கு சாலை அமைக்கப்பட்டவுடன் உடனடியாக பொதுமக்களுடைய பயன்பாட்டில் கொண்டு வரப்படும்